நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம சிந்திக்க இருப்பது புனித மேக்ஸ் மில்லியன் கோல்பே அவரை பத்தி தான் சிந்திக்க போறோம். இவர் இப்படியாக கூறுகிறார்: திருமணத்தை பற்றிய உங்கள் புரிதல் இப்படி இல்லை எனில் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டாம். அதாவது கிறிஸ்துவை போல தம்மையே பலியாக ஒப்பு கொடுக்கக்கூடிய மனநிலை இல்லை எனில் திருமணம் செய்து கொள்ள வேண்டாம், அவற்றிற்காக நீங்கள் தயாராக இல்லை என மிக தெளிவாக கூறுகிறார். எனவே அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்து தம்மையே திருச்சபைக்காக, அதாவது நமக்காக தம்மையே மாசற்ற பலியாய் ஒப்பு கொடுத்தது போல நாமும் ஒருவர் ஒருவருக்காக தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மறையுண்மையை சிந்தித்தவர்களாக கிறிஸ்துவிடம் மன்றாடுவோம். கனிவும் இரக்கம் நிறைந்த இயேசுவே, நீர் திருச்சபைக்காக தம்மையே மாசற்ற பலியாய் ஒப்பு கொடுத்தது போல நாங்களும் ஒருவருக்கொருவர் தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக செயல்பட வரம் தாரும். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் புனித மேக்ஸ் மில்லியன் கோல்பே அவர்கள் வழியாக நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி, ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க குடும்பத்துல திருமணம் செய்ய இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, உறவுகளுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து திருமணத்தை பற்றிய ஒரு சிறிய புரிதலை அவர்களுக்குள் விதைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.